அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை உறவுகள் சுகமே. இந்த கதையோட முந்தின பாகத்தோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஆனந்தோடைய கோபம் மீராவுக்கு அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருந்துச்சு. அது என்னன்னு அவ யோசிச்சுட்டு இருக்க கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கோயம்புத்தூர் போயிருந்த ஜீவாவும் ராதாவும் வந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் பொதுவா சில விஷயங்களை பேசிட்டு அங்கிருந்து கிளம்ப தயாரானாங்க. அடுத்த நாள் பூஜைன்றதால ஆபீஸ்ல சுத்தம் செய்ய ஆட்கள் வந்திருந்தாங்க. தரையை சுத்தம் செஞ்சிட்டு இருந்த பெண் கொஞ்சம் உயரத்துல இருந்த சாமி படங்களை எல்லாம் கழட்ட முயற்சி பண்ணா. ஆனா அது பின்புறம் கட்டப்பட்டு இருந்ததால அவளால் அதை கழட்ட முடியல. இதை பார்த்துட்டு இருந்த மீரா அங்கிருந்த ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு அது மேலே ஏறி படங்களை எல்லாம் துடைக்க முயன்றா. ஆனா அதை முழுசா துடைக்க முடியல. அதுக்குள்ள ஜீவா வந்து, உன் உயரத்துக்கு ஏத்த வேலைய நீ பார்க்கணும், புரியுதா? முதல்ல கீழே இறங்கு அப்படின்னா. ஏன் என் உயரத்துக்கு என்ன குறைச்சலாம், உன்னை விட கொஞ்சம்தான் கம்மி அப்படின்னு சொல்லிக்கிட்டே கீழே இறங்கினா. அது நீ ஹை ஹீல்ஸ் போட்டிருக்க பொழுது அப்படின்னு அவ கையில இருந்த துணியை வாங்கிக்கிட்டு அவன் நாற்காலி மேலே ஏறினா. நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், தோ மணி வந்துட்டாரு, அவசர அவசரமா ஆனந்த் வந்து சொன்னான். பரவாயில்ல, தோ முடிஞ்சிருச்சு. ஜீவன் வேலையை தொடர்ந்தான். ஜீவனை ஆச்சரியமா பார்த்துட்டு மீரா பக்கம் திரும்பினான். ஜீவா மேல இருந்த அவளுடைய பார்வை கொஞ்சம் விலகி ஆனந்த் மேல பட அவன் அவளைத்தான் பார்த்துட்டு இருக்கான்னதும் லேசா புன்னகையோட வேற பக்கம் திரும்பிக்கிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவன் தான் முகத்துல அவ்வளோ கடுகடுப்போட இருந்தான். அது எதுக்குன்னு அவளுக்கு புரியல. இப்போ இப்படி சிரிச்ச முகத்தோட தன்னை பார்த்துக்கிட்டும் நிக்கிறான். இதுக்கான காரணமும் அவளுக்கு புரியல. கீழே இறங்கின ஜீவ, மறக்காம உன் ஸ்டூலை போட்டுக்கோ, இல்லைனா ரொம்ப குனிஞ்சிதான் உன்னை பார்க்க வேண்டியதா இருக்கு, கழுத்து வலிக்குது அப்படின்னு அவளை கிண்டல் பண்ணிட்டு போனான். அவன் காட்டின இடத்துல அவ கழட்டி வச்ச அவளோட செப்பல் தான் இருந்தது. மேலே ஏற சௌகரியமா இருக்கும்னு அவ கழட்டி விட்டு இருந்தா. அதை பார்த்துதான் அவன் கிண்டல் பண்ணிட்டு போனான். ரொம்ப பேசாத, உன்னை விட ஒரு நாலு சென்டிமீட்டர் தான் நான் குறைவு. நாலு சென்டிமீட்டர் இல்லை மேடம், நாலு இன்ச்சு சொல்லிட்டு நகர்ந்தான். அவன் அடிக்க கை ஓங்கிட்டு பக்கத்துல ஆனந்த் நிக்கிறத பார்த்ததும் வேகமா அங்கிருந்து ஓடி போயிட்டா. அடுத்த நாள் காலையில பூஜைக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அங்கிருந்து கிளப்பினாங்க. போறதுக்கு முன்னாடி ஆனந்த அடுத்த நாள் காலையில கண்டிப்பா வரணும்னு சொல்லிட்டு கிளப்பினாரு கோபாலன். அது மட்டும் இல்லாம ஆனந்தோட அப்பா அம்மா கிட்டயும் பேசினாரு. மறுநாள் கிருஷ்ணசாமியோட வாரிசுகள் எல்லாரும் வந்திருந்தாங்க. இந்த நாள் சென்னையில இருக்கிற நாயகியோட குடும்பம் கூட கண்டிப்பா இந்த விசேஷத்துக்கு வர ஒரு நாளும் தவறினதில்லை.
ஆனந்தும் குடும்பத்தோட வந்திருந்தான். தொழிலாளர்கள் நிறைய பேர் அவங்கவுங்க குடும்பங்களை அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. பூஜை முடிகிற வேலையில மில்லுக்கு போக எல்லாரும் தயாரா இருக்கும் பொழுது மீரா துப்பட்டாவை பின்புறமா முடிகிற பக்கத்துல நின்னுட்டு இருந்த ஆனந்த், இன்னைக்கு தேவை இருக்காது, ஏன்னா இன்னைக்கு மிஷின்கள் எல்லாம் ஓடாது, நிறுத்தி தான் வச்சிருப்பாங்க, அவளுக்கு மட்டும் கேட்கும்படி சொன்னான். அவ லேசா சிரிச்சிட்டு, அதுக்காக இல்ல, ஆரத்தி தட்டு எடுக்க சௌகரியமா இருக்கும்ல, அதுக்காக தான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருந்த தட்டை எடுத்துக்கிட்டு நடந்தா. அன்னைக்கு மருதனூர் வீடு விழாக்கோல போல காட்சி அளிச்சுது. வீடு நிறைய ஆட்கள் இருந்தாங்க. சென்னையிலிருந்து வந்திருந்த நாயகியோட குடும்பம் ரொம்ப நாட்களுக்கு பிறகு இங்க ராத்திரி தங்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. ராத்திரி சாப்பாட்டுக்கு வீட்டில் இருக்க ரெண்டு வேலையாட்கள் இவ்வளோ பேருக்கு சமைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு ராதாவும் மீராவும் கூட சமையல் அறையில அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதாவது உதவி தேவையா அப்படின்னு நாயகி கேட்டுக்கிட்டே உள்ள வந்தா. எதுவும் வேண்டாம், இன்னும் இருபது நிமிஷத்துல எல்லாம் தயாராகிடும், நீங்க போய் உட்காந்து பேசிட்டு இருங்க ராதா சொன்னா. மத்தியானம் செஞ்ச சாப்பாடே நிறைய மீதி இருக்குமே, இப்ப எதுக்கு புதுசா சமைக்கிறீங்க? அதையே சூடுபடுத்தி சாப்பிட்டுக்கலாம்ல. என்னது, மத்தியான சாப்பாட இப்போ சாப்பிட்றதா? இந்த வீட்லெல்லாம் அப்படி யார் சாப்பிடுவாங்க? தோசை கொஞ்சம் ஆறி போனாலே சாப்பிட மாட்டாங்க. இவங்க போய் மத்தியானம் மீந்த சாதத்தை நைட்டு சாப்பிட போறாங்களா நினைச்சுக்கிட்டே மீரா தட்டுக்களை எடுத்து வச்சிட்டு இருந்தா. இல்ல அண்ணி, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, பசங்களும் யாரும் ராத்திரி சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, அதனால புதுசே பண்ணிக்கலாம் அப்படின்னா ராதா. அதுவும் சரிதான் அப்படின்னு மீரா பக்கம் திரும்பினா. ஹாலில் இருக்க ஓவியங்கள் எல்லாம் நீ வரைஞ்சதா? பெயிண்டிங் கிளாஸ் போனியா? நாயகி மீராவை பார்த்து கேட்டா. அதெல்லாம் இல்லத்த, சும்மா நானே பழகினதுதான் அப்படின்னா. அடுத்த நாள் நாயகியோட குடும்பம் சென்னைக்கு கிளம்புறதால சாப்பாடு முடிஞ்ச பின்னாடியும் ரொம்ப நேரம் எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. பெரியவங்க ஒரு புறமும் பசங்கெல்லாம் ஒரு புறமும் ஏதேதோ கதைகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் இப்படி சேர்ந்து இருக்கிறது எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு மீரா உணர்ந்தா. ஒரு பெரிய குடும்பத்துல அவளும் ஒரு அங்கோன்னு நினைக்கும் பொழுது அவ மனசு சந்தோஷத்துல மிதந்துச்சு. கூட்டு குடும்பம்ன்றது பெரும்பாலும் மறைஞ்சிட்ட இந்த காலத்துலயும் தோழிகள் சில பேரு விசேஷ காலங்கள்ல அவங்களோட சொந்தக்காரங்களோட கழிச்ச பொழுதுகளை எல்லாம் பற்றி பேசும்பொழுது மீராவுக்கு ரொம்ப ஏக்கமா இருக்கும். சின்ன வயசுல அந்த அளவுக்கு விவரம் தெரியலனாலும் வளர வளர விவரம் தெரிய ஆரம்பிச்ச பிறகு அவ வாழ்க்கையில இப்படி ஒரு விஷயம் இல்லையே நினைக்கும் பொழுது அவ நிறைய நாள் வருத்தப்பட்டு இருக்கா. மருதனூர் வரும்பொழுது இப்படி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்க சந்தர்ப்பம் வரும்னு கூட அவ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சாரு, சந்துரு, விஜய், ஜெயின்னு நாலு பேரும் அவகிட்ட பேசக்கூட தயாரா இல்ல.
ஆனா அதை பத்தி அவ கவலைப்படவும் தயாரா இல்ல. ஏன்னா பேச தொடங்கின பிறகுதான் சாருவோட குணமே அவளுக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அதனால சாரு பேசாம இருந்தாலே போதும்னு கூட அவளை நிறைய நாட்கள் யோசிக்க வச்சிருக்கு. இன்னைக்கு அப்படி எதுவும் அவ பேசலன்றதே அவளுக்கு பெரிய சந்தோஷமா இருந்தது. ஒருவேளை போன முறை மீரா அவளுக்கு எச்சரிக்கை கொடுத்ததோட காரணமா கூட இருக்கலாம். அதுவும் நல்லதுக்கு தான் நினைச்சுக்கிட்டா. ஆனந்தோட வீட்ல ராத்திரி சாப்பாட்டுக்கு பின்னாடி அன்னைக்கு பொழுத பத்தி எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீயும் அடுத்த முறை நம்ம மில்லுல இப்படிதான் பூஜை செய்யணும், எவ்வளவு நல்லா இருக்கு பாரு, இந்த முறையே நீ பண்ணிருக்கணும், நீ தான் வேண்டான்ட்ட பத்மா ஆரம்பிச்சா. ஆனந்த் பேசுறதுக்கு முன்னாடி அப்படியே செஞ்சிடலாம், இந்த முறையும் செஞ்சிருக்கணும் தான். இன்னைக்கு கூட சாமி சார் என்கிட்ட இதை பத்தி பேசினாரு, சுந்தரம் சொன்னாரு. சொல்லிட்டாரா? சலிச்சுக்கிட்டான் ஆனந்த். பெரியவங்க சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும்டா. சொன்னவ சாமி சாரோட பேர பசங்க மொத்தம் எவ்வளோ பேர் இருக்காங்க பாரு, அவங்களோட மொத்த குடும்பமே எவ்வளோ பெரிய கூட்டமா இருந்துச்சு பாத்தியா? ஆறு பேரன்கள் ரெண்டு பேத்திகள்னு நம்ம குடும்பம்தான் சின்னதாகிடுச்சு. ஆனா ஆனந்துக்கு பெண் பார்க்கறதா இருந்தா நம்ம சாமி சாரோட குடும்பம் போல நல்லா பெருசா இருக்கணும். உனக்கு எதை பத்தி பேசினாலும் கடைசியில உன் பிள்ளையோட கல்யாணத்துல தான் வந்து நின்னுடுவியே. என்ன செய்யறது, எனக்கு இருக்கிற குறை அது ஒண்ணுதானே. உன் குறையெல்லாம் சீக்கிரம் போக்கிடலாம், கவலைப்படாதே. நீங்க சொல்றீங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு எப்படி அமைதியா உட்காந்துட்டு இருக்கான் பாருங்க, வாயை திறக்கவே இல்லையே. மகனை பார்த்து பத்மா சொன்னான். காதுல எதுவுமே கேட்காதவன் போல அங்கிருந்து நகர்ந்தான் ஆனந்த். அமைதியா போற மகனை பார்த்து பத்மா சிரிக்க சுந்தரம் கேள்வியா மனைவிய பார்த்தாரு. கணவன் பக்கத்துல போய் உட்கார்ந்தவ, முதல்ல நீங்க கவலைப்படாதீங்க, ஏன்னா கூடிய சீக்கிரத்துல நம்ம வீட்லயும் கெட்டி மேல சத்தம் கேட்க போகுது அப்படின்னா. ஏன் பெண்ணுக்குன்னு ஏதாவது பார்த்துட்டியா என்ன? நான் பார்க்கல, உங்க பிள்ளையே பார்த்துட்டான்னு தான் தோணுது. உன் பிள்ளைக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்கா என்ன? இல்ல சாமர்த்தியம் இருக்கா? நீ ஏன் கற்பனை செஞ்சுக்காத எதையாவது, அப்புறம் எதுவும் இல்லைன்னா ஏமாந்து வருத்தப்படுவ அப்படின்னாரு. அவர் இப்படி சொன்னதும் பத்மா யோசனையில இறங்கிட்டா. ஒருவேளை கணவர் சொல்றதுதான் உண்மையா? இன்னைக்கு அவ பார்த்ததெல்லாம் வெறும் கற்பனையா இருக்குமோ? ஆனா அந்த பெண்ணு கூட பையன் பேசிக்கிட்டு இருந்தானே, அவன் பேசின விதம் எனக்கு அப்படித்தானே தோணுச்சு. ஆணும் பெண்ணும் பேசினாலே காதலிக்கிறாங்கன்னு நினைக்கிறவ இல்லத்தான் பத்மா. ஆனா மகனோட நடவடிக்கைகள்ல இருக்கிற மாற்றத்தை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கவ அவ. காலேஜ் படிச்ச காலத்துல இருந்து சில பெண் தோழிகளும் அவனுக்கு உண்டு. அவங்களோட இருக்கும் பொழுது இல்லாத ஏதோ ஒரு வித்தியாசமான விஷயத்த இன்னைக்கு மகன்கிட்ட உணர்ந்தா. அந்த பெண் மீராவை சந்திச்சு ஒன்னு ரெண்டு மாசங்கள் தான் இருக்கும். அவ கூட இவ்ளோ சகஜமா பேசிக்கிட்டு இருக்கானே. ஆனாலும் இந்த சில கணிப்புகளை வச்சு நம்மளா ஒரு முடிவுக்கு வர முடியாதே.
அவ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா என்னவே யோசிச்சாலும் ஒரு பிள்ளைய பத்தி அம்மாவோட கணிப்பு தப்பாகுமா என்ன? சொந்தக்காரங்க எல்லாம் கிளம்பிட வீடு திரும்பவும் களை இழந்து வெறுமே ஆயிடுச்சு. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்றதால ஜீவனும் வரல. படிப்பு சம்பந்தமான வேலையையும் முன்னாடி நாளே முடிச்சாயிடுச்சு. தன்னையும் அறியாம மனம் சோர்ந்து போறத மீராவே உணர்ந்தா. ஒன்னு ரெண்டு நாட்கள் எல்லார் கூடயும் இருந்துட்டு இப்போ இப்படி தனிமையில இருக்கிறது ஏனோ அவளால சகிச்சிக்க முடியல. தாத்தா பாட்டிய நினைச்சா அவளுக்கு வருத்தமா தான் இருந்துச்சு. இவ்வளோ நாள் மொத்தமா பெரிய குடும்பமா இருந்துட்டு இப்போ தனிமையில வாடுறது அவங்களுக்கும் எவ்வளோ கஷ்டமா இருக்கும்ன்றது அவளுக்கு இப்பதான் தெரிஞ்சுது. அப்பா சொன்னதுக்கான அர்த்தமும் இப்பதான் மெதுவா அவளுக்கு புரியவும் ஆரம்பிச்சுது. அமைதியா தோட்டத்துல நடந்துகிட்டு இருந்தா. என்னடா டல்லா இருக்கே? அப்பாவோட குரல் கேட்க சிரிச்சுக்கிட்டே இல்லையேப்பா அப்படின்னா. அப்படியா அப்படின்னு மகளை உத்து பார்த்தாரு. ஆனா அதுக்கு மேல மீராவால நடிக்க முடியல. ரொம்ப போர் அடிக்குதுப்பா, அண்ணாவும் இல்ல, வீடு என்னவோ வெறிச்சோன்னு இருக்கு. எனக்கே இப்படி இருக்குன்னா தாத்தா பாட்டிக்கு இந்த தனிமை எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அதுக்காகத்தான் நாம இங்க வந்துடலான்னு சொன்னேன். இப்ப நான் சொன்னதுக்கு அர்த்தம் புரியுதா? இந்த வீட்ல எல்லாரும் ஒன்னா இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். சித்தப்பா ஏன் தனியா போகணும்னு முடிவெடுத்தாரு? சில சமயம் எல்லார் கூடயும் ஒன்னா இருக்கணும்னு தோணும். ஆனா அது நடந்துட்டா வீட்ல தினமும் சண்டையும் சச்சரவும் தான் வரும். தயங்கி தயங்கி மீரா கேட்டா, நான் ஒன்று கேட்கவாப்பா? சித்தப்பா ஏன் தனியா போனாரு? தாத்தா பாட்டிக்கு ஏன் அவங்க கூட போக விருப்பம் இல்லை? உங்களை விட தாத்தாவுக்கு சித்தப்பாவை தானே பிடிக்கும் அப்படின்னா. லேசா சிரிச்சிட்டு, அப்பா அம்மாவுக்கு எல்லா பிள்ளைகளையும் பிடிக்கும். பிள்ளைகள் செய்யற தப்பும் அப்பா அம்மாவுக்கு பிள்ளைகள் மேல கோவத்தை உண்டாக்கும். அதனால அவங்கள பிடிக்காம போயிடும்னு அர்த்தம் கிடையாது. ம், நல்ல கதை தான். அப்படின்னா இந்த கோவம் உங்க மேல இருபது வருஷத்துக்கு மேல இருந்துச்சே. இதுக்கு காரணம் அவருடைய கோபம் மட்டும் இல்ல, என்னோட வீம்பும் தான் இருந்துச்சு. ஆனா என்னுடைய வீம்பெல்லாம் போகி நான் எதிர்பார்த்த வேலையில தாத்தாவோட கோபம் குறையல. தாத்தாவோட கோபம் குறைஞ்சி எல்லாம் சரியாகிற வரைக்கும் தனியா இருக்கலான்னு நானும் விலகி வந்துட்டேன். ஒருவேளை நான் விலகாம இருந்திருந்தா நான் முன்னாடியே சேர்ந்திருக்கலாமோ என்னவோ. கோபாலன் சொன்னாரு, உங்க அப்பா அம்மாவை விட்டு தர மாட்டீங்களே, நீ யார்கிட்டயாவது எங்களை விட்டு தருவியா? அது எப்படி முடியும்? Always my father is the best அப்படின்னு தலை நிமிர்ந்து சொன்னான். அப்போ எனக்கும் அப்படிதான் சிரிச்சுக்கிட்டே கோபாலன் சொன்னாரு. கோபாலன் அன்னைக்கு தனியாக தான் ஆலைக்கு போறதா இருந்துச்சு. ஏனோ மீராவும் நானும் வரப்பான்னு கூட சேர்ந்துக்கிட்டா. மிஷின்களோட ஓட்டத்தை இது வரைக்கும் அவ பார்த்ததே இல்லை அப்படின்ற ஆர்வம் கூட இருக்கலாம்.
ஆனா ஆர்வத்தோட போனவளுக்கு அந்த மிஷின்களோட இரைச்சல்ல அஞ்சு நிமிஷம் கூட அங்க நிக்க முடியல. தலை வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்பா கிட்ட தான் வெளியே போய் நிக்கிறதா ஜாட செஞ்சுட்டு வந்த வழியே வெளியே போக நினைச்சா. ஆனா அவ நின்ன இடத்துக்கு பக்கத்துல இன்னொரு கதவு இருந்துச்சு. வெளியே போனா போதும்னு நினைச்சவ அங்கே படி இருக்குன்றத சரியா கவனிக்கல. முன்னாடி வந்த வழியில அஞ்சாறு படிக்கட்டுகள் இருந்துச்சு. அங்க ரெண்டு மட்டும்தான் இருந்தது. ஒரு காலை தாழ்த்தின பிறகே படிகளோட உயரத்தையும் உணர்ந்தா. கொஞ்சமும் எதிர்பாராத நேரத்துல நிலத்தடுமாறி கீழே விழுந்தா. கீழே விழுந்தவ சுதாரிச்சு எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி ஐயோ ஓகே அப்படின்னு ஆனந்தோட கரம் அவளை எழுந்து நிக்க உதவி பண்ணுச்சு. அன்னைக்கு சூப்பர்வைசிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஆபீஸை நோக்கி நடந்து வந்தவ மீரா வெளி வர்றத பார்த்தான். அவ கிட்ட நெருங்க ரெண்டடி எடுத்து வைக்க முன்னாடி அவ விழறத பார்த்ததும் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தான். யா I'm fine அப்படின்னு சொல்லிக்கிட்டே தன் முழங்கைய தொட்டு பார்த்தா. அங்கே ரத்தம் வந்துகிட்டு இருந்துச்சு. அதை ஆனந்தும் கவனிச்சான். பார்த்து வரக்கூடாதா? அவனோட கைக்குட்டையால ரத்தம் வர இடத்த இறுக்கி கட்டினான். ஆஃபீஸில் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் இருக்கு, நீ வா உனக்கு மருந்து போடுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனான். அவ மெதுவா நடக்கிறத கவனிச்சதும் அவன் தன்னுடைய வேகத்தை குறைச்சிக்கிட்டான். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால யாரும் ஆஃபீஸ்ல இல்ல. ஒரு நாற்காலியில உட்காந்துக்கிட்டு அவ கைக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருந்தான். அவ முகம் வலியில சுருங்கிறத பார்த்ததும், ரொம்ப வலிக்குதா? சின்ன காயம்தான், ஆனா கொஞ்சம் வலிக்கும், பொறுத்துக்கோ, இதோ முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே சின்ன கட்டை போட்டுட்டு அவளை திரும்ப பார்த்தான். அவளோட இன்னொரு கை அவளுடைய முழங்கால இறுக்கமா பற்றி இருந்துச்சு. கால்ல அடிபட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தான். பாதங்கள்ல பக்கவாட்டுல ஒரு பெரிய சிராய்ப்பு. சொல்றதுக்கு என்னவா? அவ செப்பல்களை கழட்டினா. மீரா சட்டுன்னு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு காலை உள்ள இழுத்தா. அமைதியாயிரு, நானே பாத்துக்கிறேன்னு அவ தடுக்க, பேசாம உட்காரேன் அப்படின்னு அந்த இடத்துக்கும் மருந்து போட்டான். உன் அப்பாவை வர சொல்லவா? வேண்டாம் வேண்டாம், வேலைய பாதியிலே விட்டுட்டு ஓடி வந்துருவாரு. நான் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா உன் முகம் வேற என்னமோ சொல்லுதே. சொன்னவன சட்டுன்னு நிமிர்ந்து பார்த்தா. அவ முகத்துல இருந்து இவன் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறானே அப்படின்னு யோசிச்சவ உடனே சமாளிச்சுக்கிட்டு, ஒன்றும் இல்லையே, கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா. அங்கே ஃப்ளாஸ்கில் இருந்த காஃபியை ஊற்றி கொடுத்தான். இது போதுமா? இல்லை மாத்திரை எதுவும் கொண்டு வரவா? இல்லை இல்லை இதுவே போதும் அப்படின்னு காஃபியை வாங்கிக்கிட்டா.
காஃபியை வாங்கி அமைதியா உட்காந்துட்டு இருந்தவளுக்கு ஆனந்தோட அன்னைக்கு கோபத்துக்கான காரணத்தை அவன்கிட்ட கேட்கணும் போல இருந்துச்சு. கேட்டுடலானோ நினைச்சு நிமிர்ந்து பார்த்தா. ஆனா அவன் வேற ஏதோ ஒரு வேலையில மூழ்கி இருந்தான். சரி இப்போ கேட்க வேண்டாம் அவன் முடிவெடுத்து அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது அவன் கேட்டான், என்ன அப்படின்னு. ஒன்னும் இல்லையே அப்படின்னு தலைய மறுப்பா அசைச்சா. என்னமோ இருக்கு, என்ன சொல்லு அப்படின்னு அவன் திரும்பவும் சொல்ல, இல்ல உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும் அப்படின்னா. கையில இருந்த ஃபைலை மூடி வச்சுட்டு கேட்கலாமே அப்படின்ற மாதிரி அவன் முன்ன வந்து நின்னான். கொஞ்சம் யோசிச்சு நிதானமா, அன்னைக்கு ஏன் என் மேல கோபப்பட்டீங்க அப்படின்னு கேட்க, என்னைக்கு அப்படின்னு அவன் கேட்டான். ஆனா அது அவனுக்குமே நினைவுல இருந்துச்சு. இருந்தாலும் அப்படி ஒண்ணு நான் அவகிட்ட கத்தலையே, லேசா முகம் மாறிச்சு. அது அவ கவனிச்சிருக்க மாட்டான்னு அவ நினைச்சிருக்கும் பொழுது அவ இவ்வளோ கரெக்டா கேட்டது அவனுக்கு ஆச்சரியமாதான் இருந்துச்சு. பூஜைக்கு முன்னாடி நாள் அப்படின்னா. அவன் அவகிட்ட நெருங்கி வந்தான். இல்ல, நீங்க பேசின விஷயத்துல எனக்கு ஆர்வம் இல்ல, அதை வெளிப்படையா சொல்லி மன்னிப்பும் கேட்டுட்டேன். ஆனா நீங்க உன்கிட்ட அதையெல்லாம் எதிர்பார்த்தது ஏன் தப்புதான் அப்படின்னு கோபமா சொன்னீங்களே. மீரா கேட்டது அவனுக்கு ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருந்துச்சு. அவனுடைய சின்ன கோபம் கூட அவளை இவ்ளோ பாதிச்சிருக்கான்றது தான் அந்த சந்தோஷத்துக்கு காரணம். சிரிச்சுக்கிட்டே சொன்னான், அது கோபம் இல்ல, ஏமாற்றம். மீரா புரியாம பார்க்க, இது உங்களுடைய கம்பெனி, அதை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் உன்கிட்ட இல்லையே. நீ ரொம்ப ஆர்வமா இருப்பேன்னு நினைச்சேன், ஆனா உன்கிட்ட ஆர்வம் இல்லைன்னு நீயே சொல்லும் பொழுது அது எனக்கு ஏமாற்றமா இருந்துச்சு. ஆனந்த் விளக்கம் கொடுத்தான். இது என்னோடையது இல்லையே, நாளைக்கே உன்னோடையதாகவும் ஆகலாம். ஒரே நாள்ல என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாதே. அப்படி இல்லை, இது எப்பவுமே என்னுடையதாக முடியாது. ஒருவேளை பின் நாட்கள்ல அண்ணாக்களே கூட இதை பார்த்துக்கலாம். விஜயம் ஜெய்யும் இதை பார்த்துக்குவாங்கன்னு நினைச்சா அதை தயவு செய்து மறந்துரு. அவங்களுக்கு அப்படியெல்லாம் எண்ணம் இருந்திருந்தா இந்த நேரம் நான் இங்க இருந்திருக்கவே மாட்டேன். ஒருவேளை ஜீவா வேணா பார்த்துக்குவான், அவனுக்கும் நீ உதவியா இருக்கலாம்ல, அதைத்தான் சொன்னேன். நான் அவ்வளோலாம் யோசிக்கல. இவ்வளோ நாள் யோசிக்கலன்னா பரவாயில்ல, இனிமே யோசி. இது உன் தாத்தா தொடங்கினது, அதனோட வளர்ச்சியில அக்கறை உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா இருக்கணும். என்னை போல மூணாவது நபர் இதை நடத்துறதுன்றது பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு தன்னோட தோள்களை உயர்த்தி ரெண்டு கைகளையும் விரிச்சு காட்டினான். இந்த கம்பெனியை பத்தி அவ யோசிக்கிறதா?
வீட்டில் அவளை பொருத்திக்கவே அவளுக்கு இவ்வளவு நாள் தேவைப்பட்டுச்சு. இவனுக்கு இருக்கும் அக்கறை ஏன் மற்றவங்களுக்கு இல்லை? அண்ணா இந்த பொறுப்பை ஏற்பானா என்ன? அவனுக்கும் இதுல ஆர்வம் இருக்குமா? ஆனந்த் இல்லைன்னா வேற யார் இதை பார்த்துக்க முடியும்? இவ்வளோ அக்கறையா? அப்பாவும் தாத்தாவும் சூப்பர்வைசிங் தவிர வேற எந்த ஒரு முக்கிய பொறுப்புலையும் முடிவுகளையும் எடுக்கிறதில்ல. இன்கமிங் அவுட்கோயிங் அக்கவுண்ட்ஸ்னு எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும்பொழுது அவளுக்கு பெரிய மலையா தெரிஞ்சுது. அவ மிரண்டு போனதை பார்த்து ஹலோ அப்படின்னு அவ முகத்துக்கு முன்னாடி சொடுக்கு போட்டான். பெரிய அதிர்ச்சியிலிருந்து வெளி வந்தவளா மிரண்டு போய் பார்த்தாவா, இவ்வளோ யோசிக்க வேண்டாம், அதுக்கெல்லாம் இன்னும் நேரம் இருக்கு அப்படின்னு ஆனந்த் சொன்னான். அவன் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே கோபாலன் உள்ள வந்தாரு. என்னம்மா கிளம்பலாமா கேட்டுக்கிட்டே ஆனந்த பார்த்தாரு. என்ன தம்பி, இன்னைக்கு நீங்க சீக்கிரம் வந்துட்டீங்க போல. சட்டுன்னு எழுந்த மீரா லேசா தடுமாறினா. கோபாலன் அப்பதான் அதையே கவனிச்சாரு. என்னம்மா ஆச்சு? பதறி போய் பக்கத்துல வர, ஒண்ணுமில்லப்பா, லேசா கால் தடுக்கிடுச்சு, அவ்வளோதான். அவ சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி அவ கையில இருந்த கட்டை பார்த்தாரு. படி இறங்கும் பொழுது கால் தவறிடுச்சுப்பா, சின்ன காயம்தான். வேற எங்கேயாவது அடிபட்டிருக்கா? காலில் ஒரு சின்ன சிராய்ப்பு ஆனந்த் சொன்னான். என்ன கூப்பிட்டுருக்கலாமே. இல்லப்பா, அதுக்குள்ள ஆனந்த் சாரே வந்துட்டாரு, மருந்தும் போட்டு விட்டாரு. உங்களை கூப்பிடுறதா சொன்னாரு, நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு மீரா சொன்னா. வலிக்குதா கோபாலன் கேட்க ஏதோ சின்ன குழந்தைய கொஞ்சுற மாதிரி மீராவும் உணர்ந்தா. ஒன்றும் இல்லப்பா, கிளம்பலாம் வாங்க. அப்ப சரிம்மா, ரொம்ப நன்றி ஆனந்த் அப்படின்னு கோபாலன் சொன்னாரு. பரவாயில்ல சார். திரும்பவும் அவருக்கு நன்றி சொல்லிட்டு தந்தையோட கிளம்பினா மீரா. கார்ல இருந்து வீடு நோக்கி போகும்பொழுது ஆனந்த பத்தி அப்பா கிட்ட பேசினா. எல்லாத்தையும் சொல்லலைனாலும் கேவியோட எதிர்காலத்தை பத்தி கேட்டா. கோபாலனுக்கு ஆச்சரியமா இருந்தது, தன்னுடைய மக எப்போ இதை பத்தி எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சான்னு. பரவாயில்லையே. கோபாலன் ஏன் இன்னும் பொறுப்பை ஏத்துக்கலனும் கேட்டா. காரை ஓரமா நிறுத்திட்டு மகளை பார்த்தாரு. மகளுக்கு விளக்கமும் கொடுத்தாரு. இதே போல ஒரு கம்பெனில தன் வேலை பார்த்தாலும் அந்த ஆபீஸோட கணக்கு வழக்குகளை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. சரக்குகளோட கொள்முதலோ, தயாரிச்ச பொருட்களோட சந்தை நிலவரம், தொழிலாளிகளோட பிரச்சனை, இது சம்பந்தமான தொடர்புகள்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆரம்பத்துல மிஷின்களை பத்தி தான் நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தாரு கோபாலன். ஆஃபீஸ் வேலை கஷ்டம் இல்லதான், ஆனாலும் இப்போ இருக்கே இந்த வெளி கான்டாக்ட்ஸ், இது ரொம்ப முக்கியம் இல்லையா?
அது கூட நம்ம தெரிஞ்சுக்கிறதுல பிரச்சனை இல்லைனாலும் இப்படி அடிக்கடி நிர்வாகம் மாறிடுச்சுன்னா வாடிக்கையாளர்களுக்கு நம்ம கிட்ட இருக்கிற நம்பிக்கையும் குறைஞ்சிடும். அது ஒரு கம்பெனிக்கு பெரிய சரிவையே ஏற்படுத்தும். எல்லாத்துக்கும் மேல இதுல நம்மளோட குடும்ப சிக்கல் வேற இருக்கு. கமலாவோட புருஷனோட குடும்பம், அதாவது மீராவோட சித்தி லக்ஷ்மியோட பிறந்த வீடு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ல பல மடங்கு லாபத்தை பார்த்தவங்க. அதுல லக்ஷ்மிக்கும் பங்கு இருந்துச்சு. அவங்க சமீபத்துல தொடங்கின ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்க்கு ஒரு பெரிய முதலீடு தேவைப்பட்டது. அதுக்கு தான் கேவி நிறுவனத்தை விற்க பிளான் போட்டாங்க. ஆனா கிருஷ்ணசாமிக்கு இதுல உடன்பாடு இல்லை. எப்படியும் பின் நாட்கள்ல அது நாராயணனுக்கும் கமலாவுக்கும் சேர வேண்டியதானேன்னு அவங்க வாதம் பண்ணாங்க. நாயகி எப்பவுமே கேவி நிறுவனத்துல தலையிட்டதே இல்லை. கோபாலனும் உரிமை கேட்க போறதில்லைன்னு அவங்க நினைச்சிருந்தாங்க. கிருஷ்ணசாமிக்கு இதுல விருப்பம் இல்லைனாலும் மில்லோட இயக்கம் குறைஞ்சிட்டா மனுஷன் தானாவே சொத்தை வித்துருவார்னு அவங்க கணக்கு போட்டாங்க. ஆனா அந்த பேச்சு எழுந்த உடனே கிருஷ்ணசாமி சுதாரிச்சிட்டாரு. பின்னால பிள்ளைகளுக்கிடையே கருத்து வேறுபாடு வரக்கூடாதுன்னு மத்த எல்லா சொத்துக்களையும் பிரிச்சு கொடுத்தாரு. கேவியோட பங்குகளை மட்டும் தன்கிட்டயே வச்சுக்கிட்டு ஆலய லீஸுக்கு மட்டும் விட்டாரு. அதன் பின்னாடி குடும்பத்துல பல விரிசல்கள் வர நாராயணனும் வீட்டை விட்டு தனியா போக முடிவெடுத்தார். தன் விருப்பத்திற்கு மதிப்பு கொடுக்கலன்னு ஆதங்கத்துல எடுத்த முடிவு. லக்ஷ்மியும் தன் பங்குக்கு கணவனோட இந்த முடிவுல இருந்து மாறாம இருக்க அவளான ஆணை மட்டும் பேசி பேசி நாராயணனை அதே முடிவுல இருக்க வச்சா. இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த கோபாலனோட திடீர் வரவத்தான் யாருமே எதிர்பார்க்கல. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்போ கோபாலன் எல்லா பொறுப்புகளையும் ஏத்துக்கிட்டா குடும்பத்துல இன்னும் அதிகமான சிக்கல்கள் வரும், அது பெரிய பெரிய விளைவுகள் எல்லாம் ஏற்படுத்தும்னு யோசிச்சவரு இதுல இருந்து விலகியே இருக்க முடிவு எடுத்திருந்தாரு. இந்த குடும்பத்துல ஆளுக்கு ஒரு திசையில எல்லாரும் போக வேண்டிய ஒரு நாள் வரும்னு அவர் நினைச்சதே இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலைய தொடங்கி வச்சதுக்கு தானும் ஒரு காரணம்னு அவர் நினைச்சுக்கிட்டாரு. அது சரி பண்ண முடியலனாலும் இப்போ தன்னால முடிஞ்சது இங்க தாத்தா பாட்டி கூட இருக்கிறது மட்டும்தான்னு அவர் விளக்கம் கொடுத்தார். அதை தாண்டி வேற எதையும் செய்ய தனக்கு உத்தேசம் இல்லைன்னு மகளுக்கு ஒரு பெரிய விளக்கம் கொடுத்தாரு. எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டு அமைதியா வண்டிய கிளப்பினாரு. அப்பா இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுத்த பிறகு மேற்கொண்டு இதை பத்தி பேச விருப்பம் இல்லாம மீராவும் அமைதியாயிட்டா. இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. திரும்ப அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.